நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பளுக்கு இல்லாத அவ்வளவு நல்லவராக இருந்தாங்களே, அரண்மனை இருந்துச்சா, வீடு வாசல் இருந்துச்சா, சொத்து சுகம் இருந்துச்சா, தோட்டத்துறவுகள் இருந்துச்சா, ஆடு மாடு ஒட்டகம்னு பண்ணைகள் இருந்ததா? ஒண்ணுமே கிடையாது. குடிசைதான் வீடு, போத்திக்கிறது போர்வதான் ஆடை, அவ பாய் தான் கதவு, விரிச்சு படுக்கிற பாய் தான் வாசலுக்கு கதவு. இந்த மாதிரி வந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்களே. அப்ப நல்லவர்களாக இருந்ததுக்காக என்ன கிடைச்சிச்சு உலகத்துல? ஒண்ணுமே கிடைக்கல. நல்லவர்களாக வாழ்வதற்காக நம்மெல்லாம் இப்ப என்னத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறோமோ இதுல 5% கூட அல்லாஹ்வுடைய ரசூல் அனுபவிக்கல. இப்ப நம்ம அனுபவிக்கிற ஒரு ஏழை, இந்த காலத்தில் வாழ்கிற ஒரு ஏழை எதையெல்லாம் அனுபவிக்கிறானோ அதுல ஒரு 5% ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுபவிச்சிருப்பாங்களா? அனுபவிக்கல. அதே நேரத்தில் சுலைமான் நபி அவர் நல்லவர் தான், அவர் அனுபவிச்சால உலகமெல்லாம் அனுபவிக்கிறதெல்லாம் சேர்த்தா கூட 5% வராது. அவர் அனுபவிச்சதை எடுத்துக்கிட்டா நம்ம 50 பேர் அனுபவிக்கிறோமே, அதையெல்லாம் ஒன்னா சேர்த்தா கூட அவர் அனுபவிச்சது ஒரு 5% வருமா? ஒரு பக்கம் பார்த்தா ஒரு நல்லவருக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருக்கிறான், இன்னொரு நல்லவருக்கு என்ன செஞ்சுட்டான், அது ஒண்ணும் இல்லாம ஆக்கி விட்டான், கொடுக்கவே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு கொடுத்துருக்கான். அவ்வளவு கம்மியா ஒண்ணுமே கொடுக்கலன்னு சொல்ற அளவுக்கு அல்ல அடைஞ்சிடறான், குறைத்து கொடுத்துருக்கிறான். அப்ப இதுல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்? போதனை அப்படித்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நடைமுறை வாழ்க்கையில் நம்ம முன்னாடி காட்டுறான். சில நல்லவர்கள் நல்லாவே இருந்திருக்கிறாங்க, ஃபிரௌன்ட்ட கொண்டே நிறைய செல்வத்தை கொடுத்துருக்கிறான், அப்படியும் கொடுத்துருக்கிறான். சோத்துக்கு லாட்டரி அடிக்கக்கூடிய இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத, ஆன்மீகம் இல்லாத, கடவுளை நம்பாத எத்தனை பேர் கஷ்டப்படுறதை நம்ம கண்ணு முன்னாடி பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி எல்லாம் உலகத்துல நடக்கிறதுக்கு இஸ்லாம் என்ன தீர்வு, மற்றவங்க எல்லாம் என்ன தீர்வு சொல்றாங்கன்னா அதுக்கு தீர்வு சொல்ல முடியல. இந்த மாதிரி பொய்யான வாக்குறுதிகளை திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவன் விரக்திக்கு மேல விரக்தி ஆகுறான், அதை செய்ய சொன்னா அதை போய் செய்யறான், இதை செய்ய சொன்னா இதை செஞ்சு பார்க்கறான், அதை போய் செஞ்சு பாரு, அங்க போனா அங்க போய் பார்க்கறான், என்னென்னமோ செஞ்சு பார்க்கறான். இல்லாத ஒண்ணு நீங்க வந்து தீர்வு சொன்னா நடக்குமா? நடக்க மாட்டேங்குது. மேலும் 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 குழப்பத்துக்கு ஆகுறான். இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா இவனுக்கு ஒரு அற்புதமான ஒரு தீர்வு சொல்லுது. என்ன தீர்வு? இந்த உலகத்துல நீ படைக்கப்பட்டது எதுக்கும்? இஸ்லாம் மட்டும்தான் தெளிவான ஆன்மீகத்தை சொல்லுது. இந்த உலகத்துல நீ வாழ்றீங்களப்பா, இந்த உலகங்கிறது ஒரு பரீட்சை கூடும். இதுதான் கவுன்சிலிங். இஸ்லாம் கொடுக்கிற இந்த கவுன்சிலிங்குக்கு ஒருத்தன் வந்து சரியா புரிந்து கொண்டால் நான் சொல்லக்கூடிய அந்த தீமைகள் பத்தியெல்லாம், குடிக்கிறது, தற்கொலை பண்றது, குழம்பி போறது, மெண்டலாகி போறது, இது மாதிரியான நாத்திகனா போறது, கடவுள் இல்லைன்னு சொல்றது, எல்லா நோயிலிருந்து விடுபடுவதாக இருந்தால் அப்ப வந்து இஸ்லாம் சரியான பாதையை காட்டுது. நீ நல்லவனா இருக்கிறீங்களப்பா, நல்லது செய்றீல, அதனால நல்லா தானே நீ இருக்கணும், நல்லா தான் இருப்ப, அதுல சந்தேகம் கிடையாது. எங்க நல்லா இருப்பான்னு கேட்டா அதுக்கு ஒரு தனி இடத்தை வச்சிருக்கிறேன், அங்க நல்லா இருப்ப, உன்னுடைய எந்த ஒரு செயலும் வீணாவே ஆகாது. ஒரு அணு அளவுக்கு நீ நன்மையை செஞ்சா கூட அது பாழாக ஆக போறது இல்லை. இந்த உலகம் என்பது ஒரு பரீட்சை நடக்கிற ஒரு இடம். பரீட்சை நடக்கிற இடத்துல வந்து மற்ற நேரத்தில் இருக்கிற சுதந்திரங்கள் இருக்காது.
பரீட்சை வைக்கிற இடத்துல என்ன இருக்கு? பரீட்சைன்னு அறிவிச்சுட்டான்னு சொன்னா கெடுபிடி ஆயிருமா இல்லையா? ஸ்பெஷல் கிளாஸ் வைக்குவாங்க, அதே வேலையா அரைஞ்சிட்டு இருக்கணும். அதுக்கு முந்தி பீச்சுக்கு போய் சுத்திட்டு இருந்தவன்லாம் பீச்சுக்கு வரமாட்டான். சினிமா கொட்டையில போய் நின்றவன்லாம் என்ன செய்ய மாட்டான், அதுக்கு முந்தி சுத்திட்டே இருப்பான். பரீட்சை அடுத்த வாரம் பரீட்சைன்னா அப்படியே உல்டாவா மாறிடுவான். முக்கால் வாசி பேரு, ஒரு அரைக்கை வாசி பேர் பழையபடியே இருப்பான், ஃபெயில் ஆகி போயிருவான். அது ஒரு விஷயம். முக்கால் வாசி பேர் என்ன செய்வான்? அவன் அப்படி லைஃபே மாத்திக்கிறான். என்ன செய்யறான் அவன்? மத்தவன்லாம் ஜாலியா சுத்துறான். யாரு? பரீட்சை நெருங்கிருச்சுங்க, கூட படிக்கிற நீங்க 50 பேர் படிக்கிறீங்க, உங்க கிளாஸ்ல 50 பேர் இருக்கிறீங்க, 45 பேர் ஏதோ படிக்கிறீங்க ஒழுங்கா. இந்த 5 பேர் என்ன பண்றான்? அவன் பாட்டுக்கு ஜாலியா சுத்துறான், அரட்டை அடிக்கிறான், அங்க போறான் இங்க போறான், நம்மள்ட்ட வந்து கதையை சொல்றான், அந்த படத்துக்கு போனேன் இந்த படத்துக்கு போனேன், இந்த அவளை பார்த்தேன் இவளை பார்த்தேன்னு நம்மள்ட்ட என்ன செய்யறான் அவன்? அந்த கதைகளை எல்லாம் சொல்றான். நமக்கு எப்படி இருக்கு படிக்கிற பசங்களுக்கு 45 பேருக்கு? நம்ம எல்லாத்தையும் விட்டு உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறோம், இவன் எவ்வளவு ஜாலியா இருக்கிறான், எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறான், எவ்வளவு சுதந்திரமா இருக்கிறான், அவனுக்கு கிடைக்கிற இன்பங்கள் நம்ம கிடைக்கலையே அப்படின்னு அப்ப தெரியும்ல. எது வரைக்கும் தெரியும்? பரீட்சை எழுதி முடிச்சு ரிசல்ட் வர்ற வரைக்கும் தெரியும். ரிசல்ட் வந்தவன தான் தெரியும், ஆஹா அந்த 5 பேருக்கு ஃபெயிலு, நம்பர் இருக்காது. போர்டில் ஊத்து ஊத்து பார்ப்பான், 45 பேர் தான் நம்பர் இருக்கும், 5 பேர் நம்பர் அங்க வராது. வழங்குதா? நெட்ல எல்லாம் போய் வெப்சைட் எல்லாம் தேடி தேடி பார்ப்பானுவோம், இருக்காது. அப்ப என்ன ஆயிரும்? அப்பதான் தெரியும் நம்ம என்னமோ ஜாலியா இருக்கோம்னு நினைச்சிட்டு இருந்தோம், நம்ம தானே இப்ப ஜாலியா இருக்கிறோம், நமக்கு தானே இப்ப வேலை கன்ஃபார்மா போகுது, நமக்கு தானே படிப்பு கன்ஃபார்மா இருக்குது, நம்ம வாழ்க்கை தானே முன்னேற்றமா இருக்கு. அவன் நல்லா இருக்கமா, மூட்டை தானே தூக்குவான், நாளைக்கு கூலி வேலைக்கு தானே அவன் போவான், நான் டேபிள்ல உட்காந்து வேலை பார்ப்பேன்ல, நான் தேறிட்டேன்ல நினைக்கிறோமா இல்லையா? அப்ப இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இந்த உலகத்துல கெட்டவன்லாம் நல்லா இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? இந்த உலகத்தோட எல்லாம் முடியுதுன்னா உன் கணக்கு சரி. இஸ்லாம் நமக்கு என்ன போதனை சொல்லுது? இன்னும் அழிஞ்சு போறீங்களப்பா, அதோட எல்லாம் முடிஞ்சு போச்சு, டாபிக் ஓவர் அப்படின்னு சொன்னா நீ நல்லவனா இருக்க தேவையே இல்லை. ஏன் நல்லவனா இருந்து என்ன புண்ணியம்? நம்ம நல்லவனா இருந்து நானும் செத்துட்டேன் அவனும் செத்துட்டேன், அவன் நல்லா அனுபவிச்சிருச்சு அவனா, நான் அனுபவிக்காம செத்துருக்கிறேன், கணக்கு தேவையாக மாட்டேங்குத அப்படின்னு நினைச்சாலும் அர்த்தம் இருக்குது. இஸ்லாம் என்ன சொல்லுது? அட இது ஒரு வாழ்க்கையா? 50 வருஷம் இருக்கிறது ஒரு பெரிய வாழ்க்கையா? 60 வருஷம் இருக்கிறது பெரிய வாழ்க்கையா? அல்லாஹ் நமக்கு எப்படிப்பட்ட ஆன்மீகத்தை சொல்றான்னு கேட்டா, இதெல்லாம் இருக்கும், இந்த கஷ்டம் எல்லாம் இருக்கும், இந்த கஷ்டத்தை நீ எதுக்கு சகிக்கணும்? இந்த மாதிரி நீ கஷ்டப்படுவதனால் உலகத்தில் எதுவும் கிடைக்கும் என்று நினைத்து நீ கஷ்டப்படாத, கிடைக்காது தெரிஞ்சுக்கிட்டு கஷ்டப்படும். இதை செய்யறதுனால் உலகத்துல அல்லாஹ் நாடி இருந்தா கிடைக்கும், நல்ல இந்த இபாதத்துக்காக கிடைக்கும் நினைக்காத. நீ இந்த இபாதத்துக்காக உனக்கு புள்ள கிடைக்கும் நினைக்காத, இந்த இபாதத்துக்காக உன்னுடைய நோயெல்லாம் தீர்ந்துரும் நினைக்காத. அல்லாஹ் நாடி துவா செய்யி, நாடி இருந்தா நோய் போகும், நாடலைன்னா புள்ள எடுத்துக்கிட்டு கூட போயிருவான். நீ எதுக்காக இந்த இபாதத்தை செய்யணும்? இந்த மரணத்திற்கு நம்ம மரணித்து விடுவோம். நம்ம மரணித்த பிறகு நம்மளை எல்லாம் அந்த இறைவன் திரும்ப எழுப்புவான், திரும்ப எழுப்பி அங்க விசாரிப்பான். யாரெல்லாம் ஜாலியா சொகுசாக சுத்தி கொண்டிருந்தார்களோ அவர்கள் எல்லாம் அங்க வந்து தண்டனை அனுபவிப்பார்கள். அப்பதான் நினைப்போம் இறைவன் இருக்கிறான். அப்பதான் இறைவன் இருக்கிறதுக்கு ஒரு அர்த்தமாவதுல. இந்த ஆன்மீகத்துல குழம்புனான என்னடா என்னை இப்படி அடின்னு அடிச்சிருக்கிறான், நான் அடி வாங்கிட்டு காயப்பட்டு ஆஸ்பத்திரியில கிடக்கிறேன், அவன் வந்து அந்தஸ்தோட பதவி ஏத்துக்கிட்டு என்ன செய்யறான், அதிகாரியா இருக்கிறான், என்னங்கடா இது, என்னடா இறைவன் கேட்கறான்ல, அந்த இறைவன் எப்படி அவங்களுக்கு நீதி வழங்குவான்னு கேட்கறான்ல. இதுக்கு எங்கேயும் விடை இல்லை. இஸ்லாத்துல விடை இருக்குது. இந்த கொஸ்டின் என்ன இல்ல, விடை இல்ல. ட்ரையல் நடக்குதுடா, தீர்ப்பளிக்கும் போது தானே உனக்கு கொலை செஞ்சவன உலகத்துல நாளைக்கு தூக்குல போட்டுருவானா? நீதிபதிக்கு முன்னாடியே கொலை நடந்தா கூட உடனே உனக்கு தூக்கி போடணும் நீதிபதி சொல்லுவாரா? அது வழக்கு பதிவு செய்யணும், விசாரிக்கணும், அதுக்கு உள்ள ட்ரையல் எல்லாம் நடக்கணும், அவனுக்கு ஒரு உரிமையெல்லாம் கொடுக்கணும், நீ ஓன் தரப்பு நிரூபிக்கிறதுக்கு கொண்டு வாடான்னு சொல்லணும். அதுக்கு பிறகு 3-4 வருஷத்துக்கு பிறகு 7 வருஷத்துக்கு பிறகு இவருக்கு அதை செய்யறேன் இதை செய்யறேன் அப்படின்னு ஜட்ஜி வந்து தீர்ப்பளிக்கிறாரு. அவன் அல்லாஹ் என்ன செய்யறான், பார்த்துக்கிட்டு இருக்கிறான், எதையும் பார்க்காமலாம் இல்ல, எல்லாமே மறுமையில உள்ளது காத்தான் சொல்லுது. பாருங்களேன், திருக்குர்ஆன் எடுத்து பாத்தீங்கன்னா 14வது சூறாவுல நீங்க கெட்டவனையெல்லாம் பாக்குறீங்க, நல்லா ஜாலியா இருக்கிறான். அதுக்கு அல்லாஹ் பதில் சொல்றான், வலா தஹசபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலுல் ஸாலிமூன். இந்த அநியாயக்காரர்கள் செய்வதை எல்லாம் இறைவன் கவனிக்காமல் இருக்கிறான் என்று நினைத்து விடாதீர்கள். அல்லாஹ் சொல்றான், ரிப்ளை தர்றான் நமக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க, நம்ம அடிச்சிட்டவன் நல்லா இருக்கானே, கலப்படம் செஞ்சு நல்லா இருக்கானே, திருடி நல்லா இருக்கிறானே, கொள்ளை அடிச்சு நல்லா இருக்கிறானே நீங்க நினைக்கிறீங்கல்ல. அடே, நீ நினைக்கிறத விட எனக்கு தெரியாதா இதெல்லாம்? நீ பாக்குறவரு கூட நான் பாப்பனே. நீ 1000 ரூபாய் லஞ்சம் வாங்கின கண்ணால பார்த்து நீ சொல்லுவ, நான் 1000 தடவை அண்டர் கிரவுண்ட்ல வாங்கின லஞ்சம்லாம் எனக்கு தெரியுமே, இறைவனுக்கு எல்லாம் தெரியுதானே செய்யும். அல்லாஹ் எப்படி சொல்றான்னு கேட்டா, வலா தஹசபன்னல்லாஹ, அல்லாஹ்வை பற்றி நீங்கள் நினைத்து விடாதீர்கள். காஃபிலன் அம்மா யஅமலுல் ஸாலிமூன், இந்த அநியாயக்காரர்கள் செய்கிற செயலை எல்லாம் கண்டுகொள்ளாமல் பார்க்காமல் கவனிக்காமல் இருக்கிறான் என்று நீங்கள் நினைத்து விடாதீர்கள். இன்னமா யுஅகிருஹும், அவர்களுக்கு இறைவன் அவகாசம் கொடுத்திருக்கிறான். எதுக்கு அவகாசம்? லியௌமின் தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார், பார்வைகள் நிலை குத்தி கொள்ளுமே அந்த ஒரு நாளுக்காக வேண்டிய ஒரு நாள் இருக்குடா, பரிச்ச நாள் இருக்கிறது. அன்னைக்கு தான் ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு வழங்குற நாள். இப்ப ட்ரையல் நடந்துகிட்டு இருக்குது, வழக்கு விசாரணையில் இருக்கிறது, வாய்தா வாங்குறதெல்லாம் வாங்கிட்டு இருப்ப, தீர்ப்பளிக்கிற நாள் ஒண்ணு இருக்கிறது. அந்த நாள் என்ன கண்கள் அப்படி நிலை குத்தி போயிரும். அப்படி ஒரு நாளுக்காக வெயிட் பண்றேன், நீ தளரவே செய்யாத. கெட்டவன் நல்லா இருக்கான்னு சொல்லி விரக்தி அடையாத. என்ன செய்யணும்? டேய் யாரா ஆட்டம் ஆடுறா, இறைவன் பார்த்துட்டு இருக்கான் அப்படி நினைச்சு பாரு, உனக்கு குழப்பம் வருமா? மெண்டலாவியா? இந்த மாதிரி ஒருத்தன் அநியாயக்காரனை பார்த்துட்டு அவங்க ஓங்குறத பார்த்துட்டு அவன் உன்னை ஆவலையே உன் ஆவலையே, நான் எனக்கு தானே ஆகிக்கிட்டு இருக்கு, அவனுக்கு ஒன்னும் ஆக மாட்டேங்குதே அப்படின்னு நீ நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மெண்டல் ஆயிருவ. இப்படி நினைச்சு பாரு. எப்படி நினைக்கணும்? ஆடுங்கடா, ஆடுற வரைக்கும் ஆடு. எவ்வளவு நாளைக்கு ஆடுவ? 10 வருஷம் ஆடுவியா? 20 வருஷம் ஆடுவியா? அப்புறம் மண்ணுக்குள்ள போவீங்கள, அப்புறம் நல்லா எழுப்புவான்ல, ரெண்டு பேரும் போய் நிப்போம்ல, அப்ப தெரியும்டா அப்படின்னு உன் மனசுல நினைச்சு பாரு.
மெண்டலாவியா, தண்ணி அடிப்பியா, அல்லா இல்லம்பியா, எல்லா நோய்க்கு மருந்தை எப்படி கவுன்சிலிங் பார்த்தீங்களா? அல்லாஹ் கொடுக்குற கவுன்சிலிங், அல்லாஹ் நமக்கு கவுன்சிலிங் தர்றான். இவங்க ஆட்டம் போடுறதெல்லாம் பார்த்து நினைஞ்சிராத, தளர்ந்துராத. இந்த ஆட்டத்துக்கு ஒரு முடிவு இருக்கிறது, ஒரு டைம் இருக்கிறது. அந்த டயத்துல வச்சு ஒரே நச்சு போடுவாங்க நல்லா. அப்ப எப்படி சொல்றான் பாருங்க, வலா தஹசபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன், அநியாயக்காரர்கள் செய்வதை இறைவன் கவனிக்காமல் இருக்கிறான் என்று நினைத்து விடாதே. இன்னமா யுஅகிருஹும் லியௌமின் தஷ்கஸு ஃபீஹில் அப்சார், பார்வைகள் நிலைகுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நாளுக்காக அவர்களுக்கு அவகாசம் அளித்திருக்கிறான் என்று சொல்லி 14வது சூறாவுல 42வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி 6வது அத்தியாயத்துல 70வது, எதுக்கு இதெல்லாம் சொல்றான்? கெட்டவங்கை ஓங்குதுங்கிறது உங்களை பாதிக்குது. கெட்டவர்கள் நல்லா இருக்கிறாங்களே, பொருளாதாரத்தில் நல்லா இருக்கிறாங்களே, அந்தஸ்து நல்லா இருக்கிறாங்களே, நம்மளை விட செல்வம் செல்வா கூட இருக்கிறாங்களேன்னு உங்களை பாதிக்குதா? அதுக்கு தான் ரிப்ளை சொல்றான். எப்படி சொல்றான்? வதரில்லதி நத்தகது தீனஹும் லைபம் வலஹ்வா, இந்த தங்களுடைய மார்க்கத்தை வேடிக்கையாகவும் விளையாட்டாகவும் ஆக்கி கொண்டிருக்கிறார்களே, அவங்க பேச்சை விட்டுரு, அவங்களை கண்டுக்கிறாம விட்டுரு நீ. அல்லாஹ் சொல்றான், வகர்ரத்துஹுமுல் ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்க்கை அவர்களை மயக்கி இருக்கிறது. இந்த அற்பமான ஒரு வாழ்க்கை என்ன செய்யுது? அவங்கள மயக்கி இருக்குதுப்பா, பார்த்துக்கிட்டே இரு, வேடிக்கை பார்த்துட்டே இரு, அவங்களை விட்டு பேசாம நீ பாட்டுக்கு உன் வேலையை சொல்லு. வதக்கிர் பிஹி அன் துபுசல நப்சுன் பிமா கசபத், அவர்கள் செய்த நல்ல வினை தீய வினைக்கு ஏற்றவாறு.